அனைவருக்கும் வணக்கம். இது இரும்பு சத்து குறைபாடுள்ள மூணாவது காணொளி. இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம்னா, இரும்புச்சத்து குறைபாடு உள்ள இரத்த சோகை. இரும்புச்சத்து குறைபாடு இரத்த சோகைனா என்ன? இரும்புச்சத்து குறைபாடு இரத்த சோகைன்றது ரொம்ப காமனாக இருக்கிற இரத்த சோகை. இதில் என்ன ஆகும்னா, இரும்புச்சத்து இல்லாத போது ஹீமோகுளோபின் உற்பத்தி குறைவாயிரும். ஹீமோகுளோபின்றது என்னது? ஹீமோகுளோபின்றது இரத்த சிவப்பணுக்குள்ள ஒரு புரோட்டீன், ஒரு புரதம். இது என்ன பண்ணுதுன்னா ஆக்சிஜனை அதுதான் சுமந்து பிளட்டுக்குள்ளே இருக்கும்போது சுமந்து செல்லு எல்லாத்துக்கும் கொடுக்கறது. போதுமான இரும்பு இல்லாட்டா ஆரோக்கியமான இரத்த சிவப்பணுக்கள் இருக்க முடியாது. நல்ல ஹீமோகுளோபின் இருக்காது, ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். அதை விளைவாக சோர்வு, பலவீனம், பிற அதிர அறிகுறிகள் தோன்றும். இரும்புச்சத்து குறைபாடு இரத்த சோகை எதனால வருது? அது பல்வேறு காரணிகள் உண்டு. நம்பர் 1 போதுமான சரியான உணவு சாப்பிடாம இருக்கிறது. இரும்புச்சத்து நிறைந்த உணவுகளை சரியாக எடுத்துக்கிறது கிடையாது. என்னென்னமானது இரும்புச்சத்து நிறைந்த உணவுகள்? ரெட் மீட், சிவப்பு இறைச்சி, கீரை வகைகள், பருப்பு வகைகள். ரெண்டாவது இரத்த இழப்பு. அதிக மாதவிடாய் பெண்களில் வயிற்றுப்புண், இரைப்பை புண், குடல் இரத்தப்போக்கு, அறுவை சிகிச்சை காரணமாக நீண்ட கால இரத்த இழப்பு. இன்னொன்று என்னென்னா கொக்கி புழுக்கள் பாதிப்பு, ஹூக்வார்ம் இன்ஃபெஸ்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கொக்கி புழு இன்ஃபெக்ஷன் வளரும் நாடுகளில் இருக்கிறதுல நிறையா பேரை பாதிக்குது. காரணம் சுகாதாரமற்ற சூழல், சுகாதாரமற்ற தண்ணீர், அப்புறம் செருப்பு போடாமல் நடக்கிறது, அந்த மாதிரி நிறைய காரணம் உண்டு. இன்னொன்று அதிகரித்த இரும்பு தேவை. சில பருவங்களில் உடலுக்கு நிறைய இரும்பு தேவை, இரும்பு சத்து தேவைப்படுகிறது. எந்தெந்த காலங்களில்? கர்ப்ப காலங்களில், மகப்பேறு காலங்களில், குழந்தைகள் எப்போனா அந்த ஃபர்ஸ்ட் 3 இயர்ஸ், முதல் 3 வருஷத்தில் ரொம்பவும் குழந்தைங்க ஃபாஸ்ட்டாக வளரும். முக்கியமாக குழந்தைங்களோட மூளை ரொம்ப வேகமாக வளரும். அதுக்கு ரொம்ப இரும்பு சத்து தேவைப்படும். அப்புறம் அடலசன்ட் பீரியட். அடலசன்ட் பீரியட்னா என்ன சொல்லுவாங்கன்னா அந்த 13 வயசுலேருந்து 18 வயசு வரைக்கும் சொல்லுவாங்க. அந்த சமயத்துலையும் விரைவான வளர்ச்சி இருக்கும். அதுக்கு நிறைய இரும்பு சத்து தேவை.
நாலாவது வந்து இரும்புச்சத்து உறிஞ்சுதலில் வந்து குறைபாடு. இப்போ வந்து குடலில் வந்து சில நோய்கள் இருக்கும். என்னென்ன நோய்கள்னா சீலியாக் டிசீஸ்னு ஒன்று, குரோன்ஸ் டிசீஸ்னு ஒன்று, அப்புறம் வந்து இரைப்பை அறுவை சிகிச்சை, இந்த பைபாஸ் பண்ணுவாங்க. அதனால வந்து இந்த டியோடினம்ன்ற போர்ஷனில் தான் வந்து இரும்பு வந்து யூஸ்வலாக வந்து அப்சார்ப் ஆகும். இரும்பு சத்து உறிஞ்சுதல் நடக்கும். அதை பைபாஸ் பண்ணும்போது வந்து இந்த இரும்புச்சத்து குறைவு ஏற்படும். அதனால் இரும்புச்சத்து குறைபாடு உள்ள இரத்த சோகை பின்னாடி வந்துடும். அடுத்து வந்து இரும்புச்சத்து குறைபாடு இரத்த சோகையின் அறிகுறிகள் என்னென்ன? இந்த அறிகுறிகள் வந்து யூஸ்வலாக வந்து படிப்படியாக தான் வரும். சடனாக அடுத்த நாளே வராது. என்னென்னா சோர்வு மற்றும் பலவீனம், வெளித்தோல், உடையக்கூடிய நகங்கள், அதெல்லாம் வந்து ரொம்ப அட்வான்ஸ்டாக இருக்கும்போது தான். ரொம்ப நாளாக நீங்கள் கவனிக்காம விட்டீங்கன்னா அந்த மாதிரி வந்துடும். எப்படி சீக்கிரமாக கண்டுபிடிக்கிறதுன்றதை நம்ம பேச போகிறோம். மூச்சு திணறல், தலை சுற்று அல்லது மயக்கம், தலைவலி, கை கால்களில் குளிர், உணவல்லாத பொருட்களை உண்ண வேண்டும் என வலியுறுத்தல், லைக் அது பைக்கான்னு சொல்லுவாங்க. குழந்தைங்க என்னென்னா திடீர்னு மண்ணை சாப்பிடும், சாம்பலை சாப்பிடும், அப்புறம் வந்து சோத்துல உள்ள பெயிண்டை சாப்பிடும். அந்த மாதிரிலாம் பிஹேவியரை நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து உடனே வந்து ஒன்று அயனோட ஹீமோகுளோபின் செக் பண்ணணும், அயன் லெவல்ஸ் இரும்போட லெவல்ஸ் வந்து செக் பண்ணணும், லெட் அப்படின்னு ஒன்று இருக்குது, அதையும் வந்து செக் பண்ணுறது நல்லது. இன்னொன்று வந்து கவனம் குறைவுதான். இந்த ஸ்கூல் போகிற, பள்ளிக்கூடம் போகிற குழந்தைங்களுக்கு, இல்லைன்னா படிக்கிற காலேஜ் போகிறவங்களுக்கு ஒரு இதில் வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியல. ஒரு வேலை கொடுத்தோன்னா வந்து அதை முடிச்சுட்டு அடுத்தது போக முடியாது. அந்த மாதிரிலாம் இருந்தால் அதுக்கு பேர் அட்டென்ஷன் டெபிசிட் ஆர் கவனக்குறைவு, ஞாபகம் மறதி அடிக்கடி அதெல்லாம் இருந்ததுன்னா வந்து ரத்த இரும்பு சத்து குறைவான இரும்பு சத்து குறைவு மூலமாக இருக்கலாம். எப்படி டயக்னோசிஸ் பண்ணுறது? யூஸ்வலாக எப்படி பண்ணுவாங்கன்னா வந்து பிளட் டெஸ்ட் பண்ணணும். ரத்த பரிசோதனைகள் மூலமாக தான் பண்ண முடியும். என்னென்னா நம்பர் 1 வந்து கம்ப்ளீட் பிளட் கவுண்ட், முழு ரத்த எண்ணிக்கை. அதில் வந்து ஹீமோகுளோபின் தெரியும், ரத்த சிவப்பணுக்களோட அளவு கண்டுபிடிச்சிடலாம். அதுலேருந்து ஓரளவு இரும்பு சத்து குறைவாக தான் இந்த ரத்த சோகை இருக்கான்றதையும் கண்டுபிடிச்சிடலாம், ஓரளவு கண்டுபிடிச்சிடலாம். ஃபர்தராக வந்து ஸ்பெசிஃபிக்காக பண்ணணும் அப்படின்னா வந்து இதனால தான் அப்படின்னு பார்க்குறது சீரம் ஃபெரிட்டின் அப்படின்ற ஒரு சோதனை.
சீரம் ஃபெரிட்டின்றதுல தான் வந்து இரும்பு சேமிக்கப்படுகிறது. அது குறைவாக இருந்ததுன்னா வந்து இரும்பு சேமிப்பின் அளவு குறைவு இருக்கின்றது தெரியும். அதில் ஒரே ஒரு கேவியாட், அதில் உள்ள பிரச்சனை ஒன்று என்னென்னா வந்து சீரம் ஃபெரிட்டின் வந்து இன்ஃபெக்ஷன் இருந்தால் மேலே போகும். அதனால் வந்து இன்ஃபெக்ஷன் இருக்கும்போது சீரம் ஃபெரிட்டினோட அதிக அளவு உங்களுக்கு இரத்த சோகை இரத்த இரும்பு சத்து குறைவுன்றதை வந்து பண்ணாது. அதனால் சிஆர்பின்னு ஒரு டெஸ்ட்டும் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து இன்ஃபெக்ஷன் இருந்தால் அதிகமாக இருக்கும். ஸோ அதோட கோரிலேட் பண்ணுறதுக்கு வந்து ஈஸி. அதனால் நான் எப்போவுமே வந்து complete blood count, serum ferritin, அப்புறம் சிஆர்பி 3 சேர்த்து பண்ணுவேன். இதோட வந்து இரும்பு லெவலை கண்டுபிடிக்கலாம். சீரம் அயன் லெவல், இன்னொன்று டோட்டல் அயன் பைண்டிங் கெப்பாசிட்டி, மொத்த இரும்பு பிணைப்பு திறன். இது வந்து ரத்தத்தில் உள்ள இரும்பினோட மதிப்பை வந்து கண்டுபிடிச்சிரும். சில பேஷண்ட்டுக்கு வந்து இதை விட கூடுதல் பரிசோதனைகள் பண்ணணும். எப்படின்னா வந்து உள் ரத்தப்போக்கு வந்து சந்தேகம் இருந்ததுன்னா அதுக்கு வந்து எண்டாஸ்கோபி, கொலனாஸ்கோபி, அது வந்து ஸ்கோப் உள்ளுக்கு போய் பார்த்து அதில் ப்ளீடிங் இருக்கா, வேறு எதுவும் பிரச்சனை இருக்கான்ட்டு வாய் வழியாவோ இல்லைன்னா வந்து ஆசன வாய் வழியாவோ ஸ்கோப் பண்ணி கண்டுபிடிக்கணும். இந்த கொக்கி புழுவுக்கு வந்து மலை டெஸ்ட் பண்ணாவே உங்களுக்கு தெரிஞ்சிடும். சரி, எப்படி ட்ரீட் பண்ணுறது, எப்படி ப்ரிவென்ட் பண்ணுறது, சிகிச்சை மற்றும் தடுப்பு முறைகள். ஈஸியான முக்கியமானது என்ன பண்ணணும்னா வந்து உணவு முறைகளில் மாற்றம் பண்ணணும். இரும்புச்சத்து நிறைந்த உணவுகளை செஞ்சு சாப்பிடணும். என்னென்னது இரும்புச்சத்து நிறைந்த உணவு வகைகள்? ரெட் மீட், சிவப்பு இறைச்சி, கோழி இறைச்சி, மீன், பருப்பு, கீரை, அப்புறம் வந்து இரும்பு சேர்க்கப்பட்ட தானியங்கள், ஃபோர்ட்டிஃபைட் சீரியல்ஸ். இதை சாப்பிடும்போது வைட்டமின் சி நிறைந்த உணவு வகைகள் சேர்த்துக்கிறது நல்லது. அது என்ன பண்ணுன்னா வந்து இரும்பு உறிஞ்சுதலை வந்து அதிகரிக்கும். அப்சார்ப்ஷன், இரும்பு வந்து அப்சார்ப் பண்ணுறது வந்து அதிகப்படுத்தும். என்னென்னத்தை யூஸ் பண்ணலாம்? எலுமிச்சம்பழம், தக்காளி, குடமிளகா. இது சாப்பிடும்போது சில விஷயங்கள் வந்து சில உணவு வகைகள் வந்து இரும்பு உறிஞ்சுதலை தடுக்கும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா காஃபி, டீ, அப்புறம் வந்து கால்சியம் நிறைந்த உணவுகள். கால்சியம் நிறைந்த உணவுகள்னு சொன்னேன்னா பால், மோர், அந்த மாதிரியான ஐட்டம்ஸ். நீங்கள் என்னதான் இரும்புச்சத்து நிறைந்த உணவுகளை சாப்பிட்டு அதுக்கு பிறகு இதை சாப்பிட்டீங்கன்னு வச்சுங்களேன், அது வந்து கவுண்டர் ப்ரொடக்டிவ்.
இது வந்து இது சாப்பிடும்போது இரும்பு உறிஞ்சுதலை வந்து தடுக்கும். அதனால் வந்து உடனே சாப்பிட்ட உடனே காஃபி, சாப்பிட்ட உடனே டீ, இது சாப்பிட்ட உடனே பால் குடிக்கிறது கொஞ்சம் தவிர்த்தீங்கன்னா வந்து இந்த நீங்கள் சாப்பிட்ட உணவு வந்து சரியாக உடலுக்குள்ளே அப்சார்ப் ஆகி உங்களுக்கு பாசிட்டிவான ரெஸ்பான்ஸ் வரும். இன்னொன்று வந்து இரும்பு சத்து மாத்திரைகள். இரும்பு சத்து மாத்திரைகளில் நிறைய வகைகள் உண்டு. Ferrous sulphate, ferrous gluconate, ferrous fumarate அந்த மாதிரி. இது எல்லாத்திலும் ஒரு பெரிய குளுக்கனேட் அந்த மாதிரி. இதில் வந்து நிறைய டிஃப்ரென்ஸ்லாம் கிடையாது. இதில் வந்து விலை குறைவாக உள்ளது வந்து ஃபெர்ரஸ் சல்ஃபேட். அது வந்து as good as other salts. அதனால் வந்து ஃபெர்ரஸ் சல்ஃபேட் சாப்பிட்றதே ஓகே. அது சாப்பிடும்போது வந்து இப்போ ரீசன்ட் கைட்லைன்ஸ் என்னென்னா, ஒரு நாளைக்கு ஒரு தடவை சாப்பிட்டாவே வந்து நல்லது அப்படின்றாங்க. அது சாப்பிடும்போது வந்து ஆரஞ்சு ஜூஸோடு சேர்த்து சாப்பிடுங்க. என்ன ரீசன்னா வந்து இரும்பு அப்சார்ப்ஷனை வந்து ஈஸிப்படுத்தும். அப்புறம் அதோட சைடு எஃபெக்டையும் தெரிஞ்சுக்கிறது நல்லது. என்னென்ன சைடு எஃபெக்ட்டு? மலச்சிக்கல், கான்ஸ்டிபேஷன், குமட்டல், வாமிட்டிங், நாஷியா, அந்த மாதிரி இதுக்கு வரணும். நீங்கள் ஒரு தடவை சாப்பிட்டீங்கன்னா வந்து சான்சஸ் வந்து இருக்கும், பட் கம்மி. பட் 2-3 தடவை பண்ணிங்கன்னா மோர் சைடு எஃபெக்ட்ஸ். இந்த இரும்பு சத்து மாத்திரைகள் சாப்பிடும்போது மலம் கொஞ்சம் கருப்பாக இருக்கும், அது ஓகே. இன்னொன்று வந்து அடிப்படை காரணங்கள், ஏன் இந்த இரும்பு சத்து குறைவான இருக்குது, அந்த அடிப்படை காரணங்களை சரி பண்ணணும். இப்போ உணவு குறைபாடுனா வந்து அது சரி பண்ணிடலாம். சில நேரம் அதிக மாதவிடாய் வந்து தான் காரணம் அப்படின்னா வந்து அதை கண்ட்ரோல் பண்ணணும். அதுக்கு வந்து ஆப்ஸ்டெட்ரிஷியன்ஸ் ஆர் இல்லைன்னு அவங்க மருத்துவர்கிட்ட போய் அந்த ஹார்மோன் சிகிச்சைகள் கொடுத்தீங்கன்னா அது வந்து அதை கட்டுப்படுத்திடலாம். குடல் புண் இருந்ததுன்னா அதை சரி பண்ணணும். சீலியாக் டிசீஸ், சீலியாக் நோய் இருந்ததுன்னா அதை கட்டுப்படுத்தணும். கொக்கி புழு இருந்ததுன்னா அதுக்கான மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கணும், அதை வந்து ஸ்டாப் பண்ணணும். சில நேரங்களில் வந்து இந்த இரும்பு மாத்திரைகள் மாத்திரமே வந்து இதை குணப்படுத்தாது. அப்போது வந்து இந்த இரும்பை வந்து இரும்பு சத்தை வந்து நரம்பு வழியாக கொடுக்க வேண்டியிருக்கும். அதுக்கு பேர் ஐவி அயன் அப்படின்னு பேர். இன்னும் ரொம்ப மோசமாக இருந்ததுன்னா பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் பண்ணுறதுனால வந்து டக்குன்னு ஹீமோகுளோபினை சரி பண்ணிடலாம். பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் இல்லைன்னா ரத்த மாற்று சிகிச்சைன்னு பேர். இதெல்லாம் வந்து தடுக்கிறது எப்படின்னா வந்து ரொம்ப சீக்கிரமாகவே கண்டுபிடிச்சிட்டிங்கன்னு வச்சுங்களேன், இந்த இரும்பு சத்து இரத்த சோகையே வந்து தடுத்துடலாம்.
சரி, எப்படி வந்து ப்ரிவென்ட் பண்ணுறது, எப்படி தடுப்புறது? நம்பர் 1 வந்து இரும்புச்சத்து அதிகமாக உள்ள உணவை உண்ணுங்கள். இன்னொன்று, அதை சாப்பிடும்போது வந்து வைட்டமின் சி உள்ள உணவையும் சேர்த்து உண்ணுங்கள். லைக் எலுமிச்சம்பழம், தக்காளி, குடமிளகா, அந்த மாதிரி ஐட்டங்களையும் சேர்த்து சாப்பிடுங்க. இன்னொன்று வந்து இந்த இரும்புச்சத்து உறிஞ்சுதலை தடுக்கு காஃபி, டீ, அப்புறம் பால், அது வந்து உடனே சாப்பிட்றத பண்ணாதீங்க. அது வந்து இரும்பு சத்து அப்சார்ப் பண்ணுறது வந்து அஃபெக்ட் பண்ணிடும். இன்னொன்று வந்து சில பேருக்கு வந்து நம்ம முன்னமே பேசுனது மாதிரி அவங்களுக்கு வந்து இரத்த சோகை, இரும்புச்சத்து குறைபாடு வந்து சீக்கிரமாகவும் அடிக்கடியும் உண்டாகும். ஏன்னா வந்து அவங்களோட டிமாண்ட்ஸ் அந்த மாதிரி. கர்ப்பிணி பெண்கள், அடிக்கடி பிளட் டொனேஷன் பண்ணுறவங்க, பியூர் வெஜிடேரியன், சுத்த சைவம், வீகன், குழந்தைங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து இரத்த சோகையை எப்படி ப்ரிவென்ட் பண்ணோம்னா வந்து உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு வந்து அதிக இரும்புச்சத்து தேவைன்ட்டு. அதனால் வந்து சீக்கிரமாகவே அவங்கள பிளட் டெஸ்ட் பண்ணி கண்டுபிடிக்கிறது நல்லது. அது பண்ணுறதுனால வந்து கம்ப்ளீட்டாக வந்து இரும்புச்சத்து குறைபாடு உள்ள இரத்த சோகையை கம்ப்ளீட்டாக வந்து அவாய்ட் பண்ணிடலாம், ப்ரிவென்ட் பண்ணிடலாம். அப்புறம் வந்து நீண்ட கால ரத்த இழப்பை வந்து சரி பண்ணணும். இப்போ வந்து குடல் பண்ணுறதுன்னா சரி பண்ணணும். இல்லைன்னா வந்து அது இந்த இரும்புச்சத்து குறைபாடு திரும்ப திரும்ப வரும். நீங்கள் எவ்வளோ தான் நீங்கள் கொடுத்தீங்கனாலும் வந்து திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ கொக்கி புழு இன்ஃபெக்ஷன் இருந்ததுன்னு வச்சுங்களேன், அதுக்கு மாத்திரை கொடுத்து அது சரி பண்ணணும். சரி, மருத்துவரை எப்போ சந்திக்கிறது? நீடித்த சோர்வு, விளக்கமற்ற பலவீனம், ரொம்ப சோர்வாக இருக்குது, அதுக்கு ஒரு காரணமே தெரியல, இல்லைன்னா வேறு ரத்த சோகையின் அறிகுறிகள் அப்படிலாம் இருந்தால் வந்து மருத்துவரை அணுகுவோம். சீக்கிரமாகவே கண்டுபிடிச்சி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா இதய பிரச்சனைகள், குழந்தைகளின் வளர்ச்சி குறைபாடுகள் இதெல்லாம் வந்து தடுக்கும். குழந்தைகளின் வளர்ச்சி இரும்புச்சத்து குறைபாடுகளால் ஏற்படுறதுக்கு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கோம், அதை தயவு செய்து போய் பாருங்கள். ஏன்னா வந்து குழந்தைகளில் வந்து இது ரொம்ப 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 முக்கியம். இந்த இரும்பு சத்து குறைபாடு உள்ள இரத்த சோகை வந்து ஒரு கடைசி ஈவெண்ட்டு தான். இந்த இரும்பு சத்து குறைபாடு இரத்த சோகை வந்துருச்சுனாவே வந்து அதுக்கு முன்னாடி இரும்பு சத்து குறைவாக மூளையில் இருந்திருக்குன்னு அர்த்தம். அது வந்து நிறைய லாங் டேர்ம் டிஃபெக்ட்ஸ் வந்து இது பண்ணும்.
அவங்களால வந்து கவனக்குறைவாக இருப்பாங்க, ஞாபகம் வச்சுக்க முடியாது. குழந்தைங்க நல்லா ஸ்கூலில் படிக்காதுங்க. அப்புறம் வந்து பெரியவங்கன்னா வந்து வேலையில் அவங்களால கவனம் செலுத்த முடியாது. அந்த மாதிரி நிறையா பிரச்சனைகள். அதனால் வந்து சீக்கிரமாகவே கண்டுபிடிச்சி அதை நிவர்த்தி பண்ணிங்கன்னா அந்த மாதிரி வராது. அடுத்து ஃபைனலாக என்ன சொல்ல வர்றேன்னா வந்து இரும்புச்சத்து குறைபாடு வந்து ரொம்ப காமனானது. ஆனால் சரியான உணவு, சத்து மாத்திரைகள் மற்றும் அடிப்படை காரணங்களை சரி செய்வதன் மூலம் இரும்புச்சத்து அளவை மீட்டெடுத்து உங்களுக்கு ஆரோக்கியமான வாழ்வை மேம்படுத்தலாம். இது ரொம்ப தடுக்கக்கூடியது. அதனால் வந்து சீக்கிரமாகவே டயக்னோஸ் பண்ணி ட்ரீட் பண்ணிங்கன்னு வச்சுங்களேன், இரும்புச்சத்து குறைபாடு இருக்காது. இரும்புச்சத்து குறைபாடு உள்ள இரத்த சோகையும் நம்ம தவிர்க்கலாம். இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். வணக்கம்.